ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்து பல தோல்விகளுக்கு பிறகு அந்த விஷயம் நல்ல முறையில் நடந்து நமக்கு வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னா ஒரே சந்தோஷப்படுவோம் இல்லையா? அதுவும் அந்த விஷயம் வந்து வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, ஒருவரை அவமானப்படுத்துவதனால கிடைத்த வெற்றியாக இருந்தாலும் சரி, இல்லை விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை கல்வியில் இருந்தாலும் சரி, இல்லை அலுவலகங்களில் கிடைக்கக்கூடிய இந்த உத்தியோக உயர்வாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நமக்கு நடந்துருச்சுன்னா ஒரே சந்தோஷம் இல்லையா? ஆனால் அதுலேயும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல மார்க் வாங்காட்டி அவமானப்படுறது யாருன்னா ஸ்டூடெண்ட்ஸை விட அவங்க பேரண்ட்ஸ் தான். அவங்க நல்ல மதிப்பெண் வாங்கிட்டாங்கன்னா பேரண்ட்ஸ் தான் ரொம்ப பெருமை, சந்தோஷம். ஆனால் வெற்றி தோல்வியை வந்து சரிசமமாக நினைக்கணும் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்கிறாருங்க bhagavatgeethaயில. அது எப்படிங்க வெற்றியை வந்து கொண்டாடாமல் இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சந்தோஷம் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு. ஒரு விளையாட்டுத்துறை என்றே வைத்துக் கொள்வோமே, ஒரு விளையாட்டில் உங்களுடைய அணி வெற்றி பெறும் பொழுது நீங்கள் மகிழ்ச்சியால் அப்படியே குதிக்கிறீங்க இல்லையா? அப்படி குதிக்கும் பொழுது உங்களுடைய எதிராளியை நீங்கள் கேலி செய்கிறீர்கள் என்று பொருளாகிறது அல்லவா? அதே போல எதிராளியை நீங்கள் ஏளனம் செய்கிறீர்கள், எதிராளியை நீங்கள் அவமானம் செய்கிறீர்கள் என்கின்ற என்று பொருளாகிறது. அதை விடுத்து கருணை நிறைந்த கண்களுடன் நீங்கள் அவர்களை பார்த்தீர்களானால் உங்களுடைய மனதில் மமதை வராது, ஆணவம் வராது, பெருமையும் வராது. இதனால் அளவு கடந்த மகிழ்ச்சியும் ஏற்படாது. உங்களுடைய மனம் முழுவதுமே கருணையாலே நிறைந்திருக்கும் அல்லவா? அப்படி கருணை நிறைந்திருக்கும் பட்சத்தில் இறைவன் உங்களுடைய அருகிலேயே வந்து நிரந்தரமாக இருப்பார். அப் அப்படி இறைவன் உங்களுடைய அருகில் இருக்கும் பொழுது மேலும் பல வெற்றிகளை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். ஆகவே வந்து வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி, சரிசமமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். கிருஷ்ணனுடைய அருளுடன் பரிபூர்ணமாக வாழ்க்கையில் எல்லா வகையான வெற்றிகளையும் பெற்று மகிழ்வீர்கள். இப்பொழுது bhagavatgeethaயின் மிகவும் ஒரு அற்புதமான விஷயத்தை பார்ப்போம் பார்த்தோம். இது போன்ற bhagavatgeetha கருத்துக்களை நீங்கள் தெரிந்து கொள்ள அடியனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.